வடில் இல்ல, வரியாரன கான் இல்ல, அதனால வருஷம் இல்ல. லொத்தர் கிறுக்கல்ல, புத்தாடை வாங்கல்ல, அதனால வருஷம் இல்ல. ஆடு வெட்டின கதை இல்ல, ஆக்கள்ற சத்தம் இல்ல, அதனால வருஷம் இல்ல. ஆதாயம் இரண்டாம், ஆகும் செலவு பதினாலாம், அதனால வருஷம் இல்ல. எடுத்து வைக்கவில்லை, எடுக்கவும் காசு இல்ல, அதனால வருஷம் இல்ல. கேட்டீங்களா? எடுத்து வைக்கவே இல்ல, எடுக்கவும் காசு இல்ல, அதனால வருஷம் இல்ல. சிவப்பு வெள்ளை தீர்ந்து போச்சு, சீனா வர கேட்டாச்சு, அதனால வருஷம் இல்ல. கவி சீரம் வாங்க கொடுக்க கை கைதி, அதனால வருஷம் இல்ல. பலகாரம் பாவமாச்சு, பங்கு சேர ஆள் இல்ல, அதனால வருஷம் இல்ல. சிறுவர்கள் கூச்சல் இல்ல, சிரித்து போன ரோட்டும் இல்ல, அதனால வருஷம் இல்ல. கடற்கரை போகல கடும் மழை காரணமாக, அதனால வருஷம் இல்ல. கடந்தாச்சு ஒரு நாள் காத்திருக்க இன்றாவது வருஷமாகுமா? இது புதுவையூர் பு.தியாகதாஸ் மாமாட கவிதை. இது நல்லா இருக்கா?